ரயில் நிலையங்களில் அதிகரித்து வரும் திருட்டு, பாலியல் குற்றங்களுக்கு அவற்றின் அருகில் உள்ள மதுக்கடைகளே காரணமாக இருப்பதாக ரயில்வே பாதுகாப்பு படையினர் கூறுகின்றனர். ரயில் பயணியரிடம் திருட்டு, பெண் பயணியருக்கு பாலியல் வன்கொடுமை, ரயில் மீது கல்வீச்சு, சிக்னல் சேதம் போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடக்கின்றன. ரயில் நிலையங்களில் நடக்கும் குற்றங்களுக்கு அருகில் உள்ள மதுக்கடைகளும் காரணமாக இருக்கின்றன. சென்னை கிண்டி, பழவந்தாங்கல், குரோம்பேட்டை, கொருக்குப்பேட்டை, அம்பத்தூர், சைதாப்பேட்டை, ஊரப்பாக்கம், ஆவடி, திருவள்ளூர், திருவாலங்காடு, விண்ணமங்கலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, திண்டிவனம் உட்பட 60க்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்கள் அருகில் டாஸ்மாக் கடைகள் உள்ளன. அந்த கடைகளில் மது குடித்துவிட்டு ரயில் நிலையங்களுக்குள் நுழையும் போதை ஆசாமிகள் பயணியரிடம் மொபைல் போன், நகை திருடுவது, பெண்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவது போன்ற குற்றங்களில் ஈடுபடுகின்றனர். இது குறித்து பெண் பயணியர் சிலர் கூறும்போது, ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்களில் பெண்களுக்கான குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக இரவு 7 மணி முதல் இரவு 11 மணி வரை ரயில் நிலையங்களின் அருகில் அமர்ந்து மது குடிக்கின்றனர். மது போதையில் சிலர் பயணியரிடம் சில்மிஷம் செய்கின்றனர். அருகில் வந்து ஆபாசமாக பேசுகின்றனர். ஏதாவது ஒரு குற்ற சம்பவம் நடந்தால் மட்டுமே அடுத்த ஒரு வாரத்திற்கு பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகள் நடக்கின்றன. அதன்பின் போலீசையே அங்கு பார்க்க முடியாது என்று கூறியுள்ளனர். போதிய போலீசாரை நியமித்து ரயில் நிலையங்களில் நிரந்தர கண்காணிப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதுபோல உள்ளூர் போலீசாரையும் ரயில் நிலையங்களின் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்றும் பெண் பயணியர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள 2642 மருத்துவர்கள் நியமனத்தில் தகுதியில்லாத 400க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இருப்பதால் மதிப்பெண் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் வெளியிட்டு வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்று தேர்வு எழுதிய மருத்துவர்கள் அரசிடம் மனு கொடுத்துள்ளனர். மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியமான MRB வாயிலாக 2642 மருத்துவர்கள் நியமிக்கப்படவுள்ளனர். இதற்கான தேர்வை 24,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் எழுதினர். அவர்களில் 14,855 மருத்துவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இதில் 4,585 மருத்துவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு சான்றிதழ் சரிபார்க்கும் பணி நடைபெற்றது. தகுதியான 2642 மருத்துவர்கள் தேர்வு செய்யப்பட்டு விரைவில் அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் stalin வழங்கவுள்ளார். இந்நிலையில் மருத்துவர் பணி நியமனத்தில் தகுதியில்லாதவர்களும் சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து தேர்வு எழுதியவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்திற்கு மனு கொடுத்துள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே கீழ பார்த்திபனூரில் மண்ணில் புதைந்த கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிவன் கோவில் குறித்து ஆவணப்படுத்தும் பணி துவக்கப்பட்டுள்ளது. கீழ பார்த்திபனூரில் கிபி 13 அல்லது 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கூறப்படும் பட்டீஸ்வரமுடைய ஐயனார் கோவில் உள்ளது. இக்கோவில் ஹிந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் ஒரு கால பூஜை திட்டத்தில் வருகிறது. கோவிலின் கோபுரங்கள் சிதைந்த நிலையில் 6 அடி வரை கோவில் சுற்றுப்பகுதி தெரியாத வகையில் மண்ணில் புதைந்துள்ளது. மேலும் கோவிலை ஒட்டி கண்மாய்க்கரை உயர்த்தப்பட்டு ரோடு அமைக்கப்பட்டுள்ளது. இதனை புனரமைக்கும் வகையில் 2022ஆம் ஆண்டு மே மாதம் சீரமைப்பு பணிக்காக ஆய்வு நடத்தப்பட்டது. தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு பின் தற்போது தொல்லியல் துறை சார்பில் புதைந்த கோவிலின் பகுதிகளை மண் அள்ளும் இயந்திரம் மூலம் தோண்டி எடுக்கின்றனர். மேலும் ஒவ்வொரு கல்லுக்கும் எண்கள் எழுதப்பட்டு அவற்றை ஆவணப்படுத்தி கோவிலை உயர்த்தி கட்ட உபயதாரர்கள் மூலம் பணிகள் நடப்பதாக துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேபோல கள்ளிக்கோட்டை சிவன் கோவில் உள்ளிட்ட சிதைந்த அனைத்து கோவில்களையும் புனரமைக்க வேண்டும் என்று ஆன்மீக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடன் இணைந்த அருள் தரும் வெயிலுகந்தம்மன் கோவிலில் மாசி திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 10 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 10 மீனவர்களை கைது செய்து அவர்களின் 3 விசை படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். தமிழக அரசு எழுப்பியுள்ள பழுதுபார்ப்பு மற்றும் பராமரிப்பு பணி தொடர்பான பிரச்சினைகளை ஆராய்ந்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பை மேற்பார்வையிட புதிதாக அமைக்கப்பட்ட குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லியின் 4வது பெண் முதலமைச்சராக ரேகா குப்தா இன்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார். பிரதமர் மோடி முன்னிலையில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் ரேகா குப்தா பதவியேற்றுக் கொண்டுள்ளார். பாலஸ்தீன மக்களை காசாவில் இருந்து வெளியேற்றும் முயற்சியை நிராகரித்துள்ளது ஐக்கிய அரபு அமீரகம். பாலஸ்தீன மக்களை காசாவில் இருந்து வெளியேற்றும் முயற்சியை நிராகரிப்பதாக அமீரக அதிபர் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். ரஷ்யாவால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தவறாக வழிநடத்தப்படுகிறார் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை நேரில் சந்தித்து பேச தான் விரும்புவதாகவும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். சூடானில் கடந்த 3 நாட்களாக நீடித்து வரும் உள்நாட்டுப் போரில் 200 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் சூடானில் உள்நாட்டுப் போர் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இங்கு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் அவர்களுக்கு எதிராக துணை ராணுவம் தீவிரமாக போரிட்டு வருகிறது. இந்த மோதலில் அப்பாவி பொதுமக்கள், ராணுவ வீரர்கள் உட்பட 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர்.